அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க.
காந்தாரா படம் பார்க்க வந்திருக்கீங்க. அந்த படத்தை பத்தி நீங்க ஒரு ஓப்பனிங் சொல்லுங்க.
நீங்க அந்த காந்தாரா பார்த்துட்டு இந்த காந்தாரா பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இது பிடிக்காம போகலாம். ஏன்னா அது வேற, அது அது வந்து பக்கா ஆர்ட், இது பக்கா கமர்ஷியல்.
எப்படின்றீங்க? அது எப்படின்றீங்க? கமர்ஷியல்.
இது வந்து ஒரு பேன் இந்தியாக்காக பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருக்கு.
சரி.
அது அதனால நிறைய மிஸ் ஆகுது.
கண்டிப்பா.
அதுதான் ஒரு டிசப்பாயின்மெண்ட்.
கண்டிப்பா. சரி, இந்த படத்துல ஃபர்ஸ்ட் பாக காந்தாராவுக்கும் இந்த செகண்ட் பாக காந்தாராவுக்கும் என்ன கதை கதை கலக்கத்தை எப்படி கொண்டு வந்திருக்காங்க உள்ள?
ஒண்ணும் அந்த படத்துல ரிஷப் ஷெட்டி உடம்புல சாமி வந்து ஒரு விஷயம் பண்ணுவாங்களா அந்த காந்தாரா, அது மட்டும்தான் இதுல பண்ணிருக்காங்களே தவிர வேற எதுவும் வந்து பெருசா இது எங்கெங்கயோ போகுது.
சரி. எங்க
ஒரு 6-7 படத்தை நீங்க பார்த்தா எப்படி இருக்கும்?
ஆமா, மிக்சிங் மாரி கொண்டு வந்திருக்காங்க.
அந்த மாதிரி இருக்கு. ஆமா. அது வந்து நீங்க அந்த காந்தாரா வந்து எப்படின்னா இந்திய சினிமாவில ஒரு புரட்சி பண்ண ஒரு படம். 20 கோடி பட்ஜெட்ல எடுத்து 450 கோடி படம் கலெக்ஷன் எந்த படம் பண்ணும்? அது வந்து இந்திய சினிமாவில நம்ம வைர கிரீடம் வச்சு ஒரு ஃப்ரேம் மாட்ட வேண்டிய ஒரு படம்.
அந்த படத்தை கொண்டாடுனாங்க.
ஆமா. இப்ப டைரக்டர்ஸ் வந்து யாருன்னா டைரக்டர் ஆகணும்னு நினைச்சா கூட நீ போய் ஒரு காந்தாரா பாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அப்படிதான் சொல்ல அப்படிதான் முன் உதாரணமா சொல்றாங்க.
ஆனா அந்த ஒரு பார்ட் ஒன்னோட சீக்வன்ஸை நீ பார்ட் ஒன்னை எப்படி ஏன் கெடுக்க கூடாதுன்னா நீ இதை பாரு அப்படின்னு சொல்லலாம்.
சரி.
அந்த அளவுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்
பண்ணிருக்காங்க. அப்போ வந்து இந்த படத்துல வந்து கதை, திரைக்கதை, வசனம், கதாநாயகன் எல்லாமே எல்லாமே கொண்டு வந்து அவர் தான் பண்ணி ஃபர்ஸ்ட் படம் பண்ணாரு, இந்த படம் பண்ணியிருக்காரு இல்லையா? இந்த படத்துக்கு என்ன ஓப்பனிங் அவர் எப்படி என்ன உள்ள என்ட்ரி ஆகுறாரு அவர்?
இல்ல, இது வந்து நீங்க ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வரைக்குமே நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கணிக்கக்கூடிய அளவுல இருக்கு.
இருக்கு.
ஆமா, நீங்க அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாவே இருக்கு.
சீட்டு நுனியில உட்கார வைக்கிறது இல்லையா?
சீட் நுனியில உட்கார வைக்கிறது ஒரு சில சீன் தான்.
சரி.
15 நிமிஷம் சூப்பரா போகுது, 15 நிமிஷம் லேக் ஆகுது, திரும்ப 15 நிமிஷம் சூப்பரா இருக்கு. இப்படி மாறி மாறி போனதுனால மேபி ஒரு மிக்சடான ஒரு ஒப்பீனியன் மாதிரி தான் படம் வந்திருக்கு. அதுதான் ஒரு டிசப்பாயின்மெண்டா நான் பாக்குறேன். கேரக்டர்ஸ் எல்லாம் சூப்பர். படத்துல எல்லாரோட கேரக்டர்ஸ், இந்த படத்தோட ஆர்ட் டிரெக்டருக்கும் சினிமாட்டோகிராஃபி டெக்னிக்கல் டீமுக்கு அவார்டே கொடுக்கலாம்.
அவரே கொடுக்கல.
சூப்பர். ஒரு பாகுபலி மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சிருக்காங்க.
பாகுபலி RR படம் பேரு.
RR மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சிருக்காங்க. அதுக்குன்னு RR பாகுபலியில வந்து சீனியரா எடுத்துட்டீங்களேன்ற அளவுக்கு அப்படி ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கு.
கொண்டு இருக்கு.
கிளைமேக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எப்படி ஆயிடுச்சுன்னா காஞ்சனா 1 2 3 4, அரண்மனை 1 2 3 4 அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அந்த பேர் கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே பேய்.
அந்த அது மாதிரி ஒரு அமானுஷ்யம் மாதிரி ஒரு சில விஷயத்த பண்ணிட்டாங்க.
அமானுஷ்யம் மாதிரி கொண்டு
நான் என்ன ரெக்வஸ்ட் ஆனா, இனிமே நீங்க அடுத்தடுத்த சாப்டர் நீங்க காந்தாரா எடுத்தீங்கன்னா அது பழைய காந்தாராக்கு சேதாரம். அதனால இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். ஆனா நீங்க அதை பார்க்காதவங்க இதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா ஒன் டைம் இந்த ஃபெஸ்டிவல் டைம் லாங் லீவு நாங்க ஒரு ஜாலியா ஒரு படத்தை என்ஜாய் பண்ண பாடம் என்ஜாய் பண்ணலாம்.
என்ஜாய் பண்ணலாம்.
அவ்வளவு மோசமான படம்லாம் இல்ல. ஆனா நிறைய எனக்கு என்னவோ எனக்கு கனெக்ட் ஆகல. அதுதான் அந்த பார்ட்டோட கம்பேர் பண்ணும்போது எனக்கு கனெக்ட் ஆகல.
கனெக்ட் ஆகல. இந்த படத்துக்கு வசூல் எவ்வளவு ரீதியாக எவ்வளவு போகுன்றீங்க?
கண்டிப்பா 700 கோடி போகும்.
கண்டிப்பா தமிழ் படத்தை விட ரீச் ஆகுன்றீங்களா?
ஆமா, நிறைய லாஜிக், நிறைய டெக். நான் ஜாலியா நான் 5 நாள் வந்து நான் ஒர்க் பண்றேன், எனக்கு ஒரு வீக்கெண்ட்ல ஒரு நல்ல படம் பார்க்கணும் ஃபேமிலியோடனா, அவங்க எந்த ஒரு இதுவும் இல்லாம பாத்துருவாங்க. இப்ப நம்ம அந்த காந்தாராவோட இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ஒரு இருக்கு. அதுதான் ஒரு மைனஸ்.
மைனஸ்.
மத்தபடி ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு இது பிடிச்சிடும். நார்த் இந்தியாலாம் அடிச்சு தூக்கி கலெக்ஷன் பண்ணிடும், அந்த மாதிரி இருக்கு.
ஓகே. அதாவது கன்னடத்துல வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு சுச்சுவேஷன், மக்களோட எதிர்பார்ப்பு இருக்கும் கண்டிப்பா. தமிழ்நாட்டில் இருக்கும்போது அங்கே இருக்காது. அவங்க வந்து அங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க, அங்கேயே சினிமாவோட இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அங்கேயே ஊர்னவங்க கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து தமிழ் நடிகைகள் யாராவது நடிகர் நடிகர் நடிச்சிருக்காங்களா?
இதுல ஜெயராம் சார் இருக்காரு.
இருக்காரு.
ஜெயராம் சார் வந்து ஒரு நல்ல சூப்பரான நடிப்பை காமிச்சிருக்காரு. ஜெயராம் சார், இவங்க ருக்மிணி வசந்த், இவங்க ரெண்டு பேர் நடிப்பை நீங்க பாத்தீங்கன்னா எதை ஞாபகப்படுத்தினா ருக்மிணி வசந்தோட நடிப்பை பொன்னியின் செல்வன் படத்துல ஐஸ்வர்யா ராய் நந்தினின்னு ஒரு கேரக்டர் சேம் அதேதான் அதேதான்.
ஆமாம், பண்ணி அதே தான் கெட்டப் எல்லாமே
அதனால என்ன ஆச்சுன்னா நம்ம அது ஒரு ஏதோ ஒரு திகட்டல் மாதிரி ஆயிருக்கு. ஆனா நல்லா பண்ணியிருக்காங்க. மணிரத்னம் சார் இந்த பொன்னியின் செல்வனுக்கு முன்னாடியே ருக்மிணி வசந்தை பார்த்துருந்தா அந்த படத்துல போட்டிருப்பாரு.
போட்டிருப்பாரு.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான நடிப்பு. பட் இதை தாண்டி அதுதான் அது ஒரு செயற்கை மாம்பழத்துக்கும் மரத்துல காய்ச்ச மாம்பழத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்களா, சேம் அதுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது ரிஷப் செட்டி வந்து என்னன்னா, தமிழ் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து நல்ல கதைகளை கொண்டு வரணும், மக்கள் வந்து நம்மளை வந்து திரும்பி பார்க்கணும். அவார்டுக்காக அவர் படம் இருக்கிறது இல்லை.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக எல்லாருமே எல்லா டேரக்டருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அவார்டுக்காக படம் இல்லை, மக்கள் ரீதியாக சினிமா இண்டஸ்ட்ரியை வளர வைக்கணும்.
ஆமா ஆமா.
சினிமா வந்து நம்ம வந்து வாழணும். சினிமா தான் நம்ம உலகம். அடுத்த ஜெனரேஷன் நம்ம கிடையாது, சினிமா தான் வாழ்க்கை. அதுக்காக தான் அந்த படம் எடுத்துருக்காரு.
இல்ல ரிஷப் செட்டி நல்ல டைரக்டர் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அவரோட படங்கள் எல்லாமே ஒன்னொன்னு ஒரு ஒரு ஜேனர்ல இருக்கும். இந்த படம் இந்திய சினிமால புரட்சி பண்ண படம் தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பாக.
ஆனா என்ன ப்ராப்ளம்னா ஒரு கேஸ்டிங்கை சூஸ் பண்ணும் பொழுது இப்ப இந்த படத்துல ஒரு புலிகேசி படத்துல மாதிரி ஒரு சோம்பேறி அரசன் வரான், அவன் ஓகே தான்.
ஆ ஆ ஆ
பட் இப்படி ஒரு சீரியஸான படத்துல ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்ன பண்ணிருக்கணும்னா, கன்னடத்துல சுதீப்னு ஒரு நடிகர் இருக்காரு, உபேந்திரான்னு ஒரு நடிகர் இருக்காரு, அவங்கள நீங்க போட்டீங்கன்னா ஒரு வில்லத்தனத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃப் மிரட்டி இருப்பாங்க.
ஆமாம், இருக்காரு இருக்காரு இருக்காரு. மிரட்டிருப்பாங்க கண்டிப்பாக. கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸா எதிர்பார்ப்பு இருக்கும், கலெக்ஷன் அடிச்சிருக்கோம்.
நல்ல ஃபேன், அவங்களுக்கும் ஃபேன்ஸ் பயங்கரமாக இருக்கிறாங்க.
கலெக்ஷன் அடிச்சிருக்கோம். சுதீப்போட வாய்ஸே அப்படி இருக்கும். ஒன்னும் இல்லாத புலி படத்தையே சுதீப் தூக்கி பிடிச்சாருல, அந்த படம் சொதப்புனாலுமே அப்படி அந்த மாதிரி கேஸ்டிங்கை போடாம யாரோ ஒருத்தர் வந்து ஹிந்தி விளம்பரத்துல வரா மாதிரி ஒருத்தரை தூக்கி போட்டிருக்காங்க.
தூக்கி பிடிச்சது. ஆமாம் ஆமாம்,
அவரு ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்கிறாரு வந்து, அவரை பார்த்தாலே சிரிப்பு தான் வருது. அது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. மத்தபடி ஓவராலா ஏதோ ஒரு சில விஷயங்கள் திணிச்ச மாதிரி இருந்தது. அந்த படம் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவனுக்கு கூட வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி இருந்தது.
பயபக்தி வரும்.
பரவாயில்ல, ஒரு ஏத்திஸ்ட கூட நீங்க வந்து கன்வின்ஸ் பண்ணலாம் அந்த படத்தை வச்சு. இந்த படம் வந்து என்னன்னா ஒரு புஷ்பா 2 மாதிரி ஆயிடுச்சு.
ஓ ஓ
செயற்கையா சில விஷயங்களை செலுத்தி இருக்காங்க.
புஷ்பா 2வும் பயங்கர வசூல் சாதனை புரிஞ்சது இல்லையா?
புஷ்பா 2 பயங்கர வசூல் தான்.
ஆ
அதுதான் சொல்றேன், நீங்க ஒரு என்ஜாய் பண்ணணும் ஃபேமிலியோட அப்படின்னா புஷ்பா 2 ரசிக்கலாம். லாஜிக் பாத்தீங்கன்னா இப்ப எல்லாராலும் முடியாதுல்ல, எகிரி சங்க கடிக்கிறது அது மாதிரி.
முடியாது,
இதுல வந்து சில விஷயம் இருக்கு. இது வந்து ஒரு அமானுஷ்யம், ஒரு மிஸ்ட்ரி, கடவுள் நம்பிக்கை எல்லாமே நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த காந்தாராக்கும் இந்த காந்தாராக்கும் மிஸ் ஆகுது பாத்தீங்களா ஒரு வேவ்ல இருந்து. அந்த காந்தாரா ஏதோ ஒரு திசை இருக்கு, இதுக்கு அது அப்படியே ஆப்போசிட் திசையில இருக்கு.
அதுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லைன்றீங்க.
ஆமா, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி எடுத்திருக்காங்க. ஆனா ரிஷப் செட்டி இதுலயும் தன்னோட நடிப்பை சூப்பரா வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பா பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம், ஃபேமிலியோட ஒரு வாட்டி பார்க்கலாம்.
பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். ஆனால் அந்த படத்தில் ஆடியோ அதான் டெக்னீஷியன் பயங்கரமாக உழைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட போன படத்துக்கு வந்து 1.5
அதை விட இந்த படத்துல 1000 மடங்கு டெக்னீஷியன்ஸ் உழைச்சிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா அவங்களோட உழைப்புக்கு வந்து நான் மரியாதை கொடுக்குறேன். ஆனா ரிஷப் ஷெட்டி தயவு செய்து இந்த காந்தாரா சாப்டர் அவர் முடிச்சிடலாம். இதுக்கு மேல ஒரு அது அரண்மனை மாதிரி ஆயிடும், ஒரு காஞ்சனா மாதிரி ஆயிடும்.
அடுத்த அடுத்த சிறந்த போகணும்.
அது ஒரு சினிமால ஓரா வந்து மனக்கசப்பை ஏற்படுத்துது நம்மளுக்கு. நம்ம ஜென்ரல் ஆடியன்ஸா வந்து பேன் இந்தியால கலெக்ஷன் பண்றவங்களுக்கு நம்ம என்ன வேணா பண்ணிடலாம். அவங்க ஒரு ஜாலியா குழந்தைங்க 3Dல விட்டுடலாம், குழந்தைங்க இன்னும் என்ஜாய் பண்ணிருக்கலாம், கலெக்ஷன் அதிகமா இருக்கும்.
இல்லை
3Dல வந்திருந்தா புலி வர சீன்லாம் பயமா இருந்திருக்கும். அது நான் ஒரு இதுவா பாக்குறேன். பட் இந்த சாப்டர் இதோட முடிச்சிடலாம். இதுக்கு மேல பண்ணா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அடுத்த சாப்டர்லாம் எடுத்தா நான் வருவேனான்றது நான் வரமாட்டேன்.
அவுட்டு தான்.
நான் ஓப்பனா சொல்றேன், நான் வரமாட்டேன். பட் இந்த சாப்டர் எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட். நான் இன்னொரு வாட்டி நான் தேட்டர்ல போய் அந்த காந்தாரா பாக்கணும்னு இருக்கேன். இப்ப ரீ ரிலீஸ் ஆயிருக்கு திரும்ப, நான் அது போய் பார்க்கலான்னு இருக்கேன்.
ஓ ஓ அப்படியா? சரி, அந்த படத்தை ஒரு வாட்டி பார்க்கலாம், பார்க்கலாம்.
ஒரு வாட்டி பார்க்கலாம் பிரதர், மோசமான படம்லாம் இல்லை.
படம் இல்லை, நல்லா அவங்க அவங்க உழைச்சதுக்காக ஒரு வாட்டி பார்க்கலாம் கண்டிப்பாக.
நான் இந்த படத்துல பாசிட்டிவ்ஸும் இருக்கு, நெகட்டிவ்ஸும் இருக்கு. கண்டிப்பா பார்க்கலாம். ஜென்ரலா குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு தாராளமா ஃபேமிலியோட போங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பட் அந்த காந்தாரா மாதிரி இருக்குன்னு எதிர்பார்க்க அது நீங்க ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது.
ஓப்பனிங் பண்ண முடியாது. சரி, ஓகே, thank you.